Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே நல்லா வந்து டேஸ்ட்டாக நல்லா வந்து வாசனையாக வெஜிடபிள்பிரியாணி எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத பற்றின டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதுக்கு வந்து நல்லா வந்து நீல வாக்கில் வெங்காயம்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயும் நம்ம தேவைக்கேற்ப எடுத்து வச்சுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம எப்போவுமே வந்து பிரியாணிக்கு செய்யும்போது நீல வாக்கில் தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். தக்காளியும் அதே போல் நீல வாக்கில் நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து சரிசம அளவில் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு நம்ம நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பூண்டுமே வந்து நம்ம வந்து சரியான அளவில் பாதி பாதி எடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். பாஸ்மதி அரிசியும் நம்ம வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. எப்போவுமே வந்து அரிசியை வந்து நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னு சொன்னால் அரிசி எல்லாமே வந்து உடஞ்சி போயிடும், சாதமும் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் வந்து நம்ம இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா கழுவிடுங்க, அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு நல்லா வந்து காயட்டும். காஞ்சதும் நம்ம அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் ஆட் பண்ண தேவையில்ல, கம்மியாகவும் ஆட் பண்ண தேவையில்ல. அதே போல் எண்ணெய் கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய்யுமே ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். இது கூட கொஞ்சம் சோம்பும் கிராம்பு ஏலக்காய் இதெல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு கிடச்சதும் அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணணும். வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி போடணும். நல்லா நமக்கு வதங்கி கிடச்சிட்டு இருக்குது வெங்காயம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம தக்காளியும் போட்டு நல்லா வந்து அதோடைய பச்சை வாசனை போகிற வரல நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா வந்து தக்காளி குழைய நம்ம வதக்கி எடுத்துப்போம். இதெல்லாம் நல்லா வந்து வதக்கி எடுத்ததும் நம்ம வந்து காய்கறிகள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வந்து என்னென்ன காய்கறிகள் எடுத்துக்கணும், உருளைக்கிழங்கு, நம்ம பட்டாணியுமே வந்து நைட்லேயே வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டோங்க. பட்டாணி நல்லா வந்து நைட்டே ஊற வச்சுக்கணும். 8 மணி நேரம் ஊற வச்சா மட்டும்தான் அது நல்லா வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஊறியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கேரட்டும் நம்ம நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதுவுமே நல்லா வந்து ராஸ்மெல்லு போகிற அளவு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுறணும். ராஸ்மெல்லு போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காய்கறி எல்லாம் ஆட் பண்ணணும். அடி பிடிக்காமல் இருக்கணுங்க. அதனால் நல்லா வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டதும் நல்லா கலரிட்டே இருங்க. நம்ம இப்போ வந்து காலிஃப்ளவரும் இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். பட்டாணியும் நல்லா ஊற வச்சு நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமே நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இதுவுமே நல்லா வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம காலிஃப்ளவர்லாம் ஆட் பண்ணணும்னு சொன்னால் நல்லா வந்து டேஸ்ட்டு கூடுதலாக கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இருக்குங்க. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் வந்து நம்ம இதை வந்து வேக வச்சிடக்கூடாது, ஏன்னா குழஞ்சி போயிடும். பிரியாணியில் வந்து குழஞ்சி போச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்தளவு நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஓகே, நம்ம இது கூட வந்து 2 to 3 சொட்டு ரோஸ் வாட்டர் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதுவுமே நல்லா வந்து எண்ணெயில் வதங்கி கிடச்சிட்டு இருக்குது. இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க.
இது கூட நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், நம்ம கரம் மசாலா இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரியாணி மசாலா, நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா கூடுதல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் போட்டு நல்லா வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் காய்கறிகள் கூட. நம்ம நல்லா வந்து கஸ்தூரி மேத்தி அதுவுமே கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து வேறு ரிச் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம இதில் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து தூவி இறக்கிடணும். அதுவும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு உங்களுக்கு நல்ல மணமாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணி அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாஸ்மதி அரிசிக்கு தண்ணி வந்து 1:2ன்ற ரேஷியோவில் தான் எடுத்துக்கணும். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 2 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். அதே போல் 2 கப் அரிசி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் 4 கப் தண்ணி வந்து எடுத்துக்கணும். அரிசி 20 to 30 minutes நம்ம ஊற வச்சாலே போதுமானதுங்க. அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது, அது வந்து குழஞ்சிடும். இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த காய்கறி கூட மசாலா இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கரில் செஞ்சோன்னு சொன்னால் ஒரு விசில் கொஞ்சம் சிம்மில் வந்து 5 மினிட்ஸ் நம்ம வச்சுருந்தா போதும். அதே போல் நம்ம அடுப்பில் பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தம் போட்டு வச்சுருந்தா போதுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வந்து லைட்டாக கொதித்து வந்துடுச்சு. ரொம்ப கொதிக்க தேவையில்ல, காய்கறி குழஞ்சிடும். லைட்டாக கொதித்து வந்ததும் நம்ம அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அரிசி நம்ம கொஞ்சம் கூட வந்து தண்ணி இல்லாமல் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, நம்ம நல்லா வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு கலரி விட்டுக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து மசாலா கூட நல்லா வந்து கலரி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளறி விடக்கூடாது. அதே போல் நம்ம லாஸ்ட்டு வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் தயிரெல்லாம் சேர்த்து 2 to 3 நிமிஷம் நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுறணும். இப்படி தயிர் ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமலும் உங்களுக்கு உதிரி உதிரியாக சாப்பாடு கிடைக்கும். இப்போ நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம். அதிக விசில் வைக்க தேவையில்லைங்க, ஒரு விசில் வச்சாலே போதுமானது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய வெஜிடபிள்பிரியாணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரெடியாகி கிடச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்குது. நெய்யுமே ஒரு ஸ்பூன் அளவு லாஸ்ட்டில் நம்ம போட்டோம்னு சொன்னால் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா கிடைக்கும். நீங்களுமே இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லா டேஸ்ட்டாக வந்து வெஜிடபிள்பிரியாணி செஞ்சு பாருங்கள். என்ன வியூவர்ஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.